அபிராமி சேகர் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள் மிருகசீஷ பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதுதான் இப்ப பார்க்குறோம் நீங்க மிருகசீஷம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தீங்கன்னா ரிசபராசியில் பறந்துருவீங்க உங்களுக்கு தெரியும் மிருகசீஷம் மூணு நான்கு பாதத்துல பிறந்தவங்க மிதுன ராசியில பிறந்தவங்க இங்க நீங்க ரிஷபராசியில் பிறந்திருந்தாலும் மிதுன ராசியில பிறந்திருந்தாலும் நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும் நட்சத்திரம் மிருகசேஷம் இதில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் நீங்கள் ரிஷபராசியில் பிறந்தவங்க குரு பயிற்சி பலன் பார்க்கணும்னா தனியாக வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள் மிதன ராசியில் பிறந்தவங்களுக்கும் குரு பயிற்சி பலன் வேணும்னு நினைக்கிறவங்க தனியாக வீடியோ போட்டிருக்கேன் அதில் போய் பாருங்கள் இங்கே நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும் மிருகசேஷம் உங்களுக்கான பலன் என்ன அப்படி பார்க்குறபோது குரு பகவான் இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை இரவு ஒரு சுமார் ஒரு பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு டிசம்பர் ராசிலிருந்து ராசிக்கு பயிற்சி ஆகிறார் எப்பவுமே குரு பகவானுடைய பெயர்ச்சி சுமார் ஓராண்டுகள் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இடையில அவரு குறிப்பா அக்டோபர் பதினெட்டாம் தேதி டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் அதிசாரமாக முன்னோக்கி போறார் அதேசாரம்னா முன்னோக்கி போறது ஃபார்வர்ட் ஆகிறதுன்னு அர்த்தம் தான் இருக்கும் ராசிலேருந்து அடுத்த ராசிக்கு போறது அப்போ மிதனம் கடகம் ரெண்டு ராசியில் அவர் சஞ்சாரம் பண்றார் அங்க மிதன ராசியில மிருகசீச நட்சத்திரம் இருக்கு திருவாதிரை நட்சத்திர இருக்குது புனர்பூச நட்சத்திரம் இருக்கு மிருகசீசம்னா செவ்வாய் திருவாதிரின்னா ராகு புனர்பூஷம்னா குரு இந்த நட்சத்திரம் வழியாக தான் நமக்கு பலன் செய்ய போறார் அப்போ அவருக்குன்னு ஒரு பார்வை இருக்கு தான் இருக்க இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்வை இது அத்தனை கணக்கில் எடுத்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் அவரால் எந்த மாதிரியான நற்பலன்கள் உங்களுக்கு நடக்கும் குரு பகவானுடைய பயிற்சியால எந்த மாதிரியான கெடுபலங்கள் உண்டு அதுல இருந்து மீண்டு வருவதற்கு என்ன வழிபாடுகள் இதுதான் பார்க்க போறோம் அப்படி பார்க்கிற போது இதுவரைக்கும் கையில பணம் தரம் இல்லைன்னாலும் கூட இந்த பயிற்சிக்கு அப்புறம் மணி ரொட்டேஷன் உங்களுக்கு நல்லா இருக்கும் முதல்ல நமக்கு எல்லாருக்கும் தேவை பொருளாதாரம் பொருளாதாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குற போது பரவாயில்லை யாருடைய பணத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உங்களுக்கு இருக்குது அது மட்டும் இல்ல உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் கூடுவதற்கான வாய்ப்புகள் இதுவும் நிறைய உங்களுக்கு இருக்கு அதுலேயும் மிருகசீச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இது குரு பயிற்சியில் ரொம்ப நாளாக உங்கள் குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் நடக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக சுபகாரியங்கள் நடக்கும் கண்டிப்பாக அந்த சுபகாரியங்களே நீங்களும் அடிக்கடி கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இது அத்தனையும் இருக்குது எதிர்பாராத தெய்வ தரிசனம் உங்களுக்கு அடிக்கடி கோயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதுவும் உண்டு உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் சொசைட்டியில உங்களுக்கான ஆக்டிவிட்டிஸ் கூடும் நீங்கள் எந்த மதமாக வேணாலும் இருங்க உங்கள் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு இது எல்லாமே உங்களுக்கு கூடும் அது மட்டுமல்ல மிருகசீச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு யாரெல்லாம் ரொம்ப நாளா குழந்தைக்காக காத்துட்டு இருக்கீங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கு குழந்தைக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு ரொம்ப நாள குழந்தைக்காக நான் ரொம்ப நாளா வேரியஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்சஸ்ஃபுல் ஆகாதவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு குழந்தைகளால் மகிழ்ச்சி குழந்தைகளால் சந்தோஷம் குழந்தைகளால் நன்மை குழந்தைகளுக்கு நன்மை இது அத்தனையும் மிருகசீச நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு அது மட்டும் இல்ல நான் பெரிய அளவில் கலைத்துறையில இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு புகழ் அந்தஸ்து பாப்புலாரிட்டி இருக்கு பட் வருமானம் என்பது நார்மலாக தான் உங்களுக்கு இருக்கு அது மட்டும் இல்லை இந்த மிருகசீச நட்சத்திரத்தில் பிறந்து உங்களுக்கு நீங்கள் இந்த காலங்களில் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இல்லாமல் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் எப்பயோட்டை நான் பண்ணுறது பண்ணுங்க நீங்கள் லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மலாக பண்ணுங்கள் அது மட்டுமில்ல இந்த காலங்களில் நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது ஆல்ரெடி நான் எப்பயும் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்கும் நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸில் யாரையெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்து பண்ணுறீங்களோ பார்ட்னர் லாபம் அடைவார் நீங்கள் நஷ்டம் அடைவீங்க ஆக பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க அது மட்டும் இல்லை நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இது வரைக்கும் அவுட் அவுட்ஸ்டாண்டிங் படங்கள் எதுவும் வரல வருமா அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள் நான் பெரிய லெவலில் என்னுடைய பிஸ்னஸை நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அல்லது எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அல்லது எக்ஸ்டென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது குறிப்பாக நான் ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணுறேன் ரெண்டு மூணு பிரான்ச்சஸ் இருக்குது வெவ்வேறு இடங்களில் பண்ணுறேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த குரு பயிற்சியில் மிருகசேஷன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது அது மட்டும் இல்ல நான் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் இருக்கு ஃபர்தரா நீங்க ரிசர்ச் பண்ணீங்க அது பிஎஸ்டி பண்ணீங்கன்னா தாராளமா பண்ணுவீங்க இந்த மாதிரிலாம் விசாக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன் வரல டிலே ஆயிட்டு இருக்கு லேட் ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு வரும் நான் ஒரு லாங் ஜேர்னி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த லாங் ஜேர்னி போறதுக்கான வாய்ப்புகள் நீண்ட தூரம் பிரயாணம் போறதுக்கான வாய்ப்புகள் அதுல குறிப்பாக நீண்ட தூர ஸ்தல யாத்திரை பில் போறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு மிருகசேச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த காலங்களில் இருக்கு உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பிரமாதமாக இருக்கும் இதுவரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கல திருமணம் வேண்டான்றது அது லேட் ஆகிட்டு இருக்கு எப்போதான் மேரேஜ் நடக்குங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பேச்சில் திருமணம் உண்டு அது மட்டும் இல்ல யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்துக்கு செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு அதோட யாருக்கெல்லாம் பெரிய அளவில் குழாணிக்க நோய் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பும் இந்த பயிற்சியில் இருக்குது நோய் மட்டுமல்ல எனக்கு பெருசாக கடன் இருக்கு கடன் தொல்லை தாங்க முடியல கடன் குறைவான்னு தெரியல எப்போ கடன் அடையும் தெரியல அப்படின்னு நீ யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சியில் இருக்கு ஆக இத்தனை நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் இருக்கு அப்படி இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய ஜாப் உங்களுடைய கரியர் உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் ரொம்ப கவனம் யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்க வேலையெல்லாம் நீங்கள் ப்ரைவேட் செக்டரில் இருக்கலாம் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம் நல்லது ஒரு ரெப்யூட்டட் கன்சன்லாம் நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள் நீங்கள்லாம் வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள் இல்லைன்னா நீங்கள் பார்க்க வேலையை விட வேண்டிய சூழ்நிலைகள் அல்லது நீங்கள் பார்க்குற வேலைகள் வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் அல்லது நீங்களே வெளியே வர வேண்டிய காலகட்டங்கள் எது இருக்கு அது மட்டுமல்ல இந்த காலகட்டங்களில் மிருகசீச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை ஆக நல்ல பெருசா ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க கிடைச்ச வேலையா சாட்டிஸ்ஃபைடாக பாருங்க பெரிய லெவலில் உங்களுடைய ஜாப்ல நீங்க எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க உங்களுடைய சுப்பீரியர் சொல்றதை கேளுங்க உங்களுடைய கொலீக்ஸுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க இதெல்லாமே ரொம்ப முக்கியம் இல்லைன்னா உங்களுடைய வேலையை நீங்கள் இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அது மட்டுமல்ல வேலையை விட்டுட்டீங்கன்னா அடுத்த வேலை கிடைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும் இது ரொம்ப முக்கியமான விஷயம் அடுத்து இந்த காலத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவர்களாகவும் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை யாருக்காவது பணம் கடன் கொடுத்தீங்கன்னா திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு ஏன்னா உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை உங்களுடைய பணம் பொருள் முடங்கிக் கொள்ளும் கலவு போனதும் போல திருடு போடுறது மாதிரி ஆக வேண்டிய காலகட்டங்கள் இது அத்தனையும் இருக்குது அது மட்டுமில்ல எனக்கு கவர்மெண்டால் காரியம் ஆகணுங்கிறவங்க வெயிட் பண்ணுங்க இது எல்லாமே உங்களுக்கு அன்ஃபேவரபுளாக இருக்குது அதனால் எந்த விஷயத்திலும் கவனம் இந்த காலங்களில் இதிலிருந்து நம்ம எப்படி மீண்டு வருவது தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க குறிப்பாக கண்டாமல் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்க எங்கள்லாம் குரு பகவானுடைய ஆலயங்கள் இருக்கும் அங்கெல்லாம் வாய்ப்பு இருந்தால் தரிசனம் பண்ணுங்கள் குறிப்பாக சிவ வழிபாடு சிவ தரிசனம் ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு அதோட முருகனுடைய வழிபாடையும் பண்ணுங்கள் நல்லதொரு மாற்றம் வாழ்க்கையில் அமையும் நன்றி வணக்கம்